Hi friends, birthday wishes பார்க்கலாம். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற Selvam, wish you many many more happy returns of the day. இவங்களுக்கு விஷ் பண்ணுறவங்க, இவருக்கு வாழ்த்து கூறுபவர்கள் இவரோட மனைவி தமிழரசி, அண்ணி பாண்டீஸ்வரி, மகள் பரமி பாக்கியா. வள்ளிமலைங்கிற ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இவங்களோட தங்கைக்கு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். Wish you many many more happy returns of the day. அப்புறம் இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற Viswanathan, wish you many many more happy returns of the day Viswanathan. Shamini hi. அப்புறம் விளாத்தி குளத்துலேருந்து ரோசி கருப்பசாமி ஹாய். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். பாவம் என் மருமவா சாப்பிட்டாளோ என்னமோ, அங்கிருந்து அழுதுட்டு தான் இருக்காளோ என்னமோ தெரியலையே. சாதா 2 நாள் அவ அம்மா வீட்டில் போய் நின்றுட்டு வரேன்னு சொன்னாலே எனக்கு நேரம் போவாது. ச்சே, 2 நாள் பார்த்து பார்க்கணும். பிள்ளைய அனுப்பி வைக்கிறேன்னா நம்மளே நேராக போய் நம்ம பிள்ளை தானே கூட்டிட்டு வந்துடணும்.
லட்சுமி, லட்சுமி
வந்துட்டான் கிறுக்கன். பண்றதெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு லட்சுமி லட்சுமின்னு.
எட்டி லட்சுமி, எங்கட்டி இருக்கியா?
ஏன் ஓய், ஏன் வழியில வரும்போதே சத்தம் போட்டு லட்சுமி லட்சுமின்னு வித்துக்கிட்டு வர்றது என்ன?
என்ன லட்சுமி? ஓ, அடுப்பங்கரையில் நிக்கியா இல்லையா, அதான் சூடா இருக்குதியோ. இல்லைன்னா எப்பவும் சிரிச்சுக்கிட்டுலே இருப்பா.
ஆமா, நான் சிரிச்சிட்டு இருந்தாதான் உமக்கு பொறுக்காதே. அதான் என் சிரிப்புல மண்ணை வாரி போட்டுட்டா இல்லையா, இனியாவது நிம்மதியாயிரும்.
மண்ணை வாரி போட்டனா? நான் என்னடே பண்ணனே? வேலைக்கு போயிட்டு நான் வரேன், என்கிட்ட கோபடியா?
ரொம்ப நடிச்சாதேனா ஓய், பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத அப்பாவி மாதிரி இருக்காதே. ஏன் டெய்லி உருன்னு வருவா, இன்னைக்கு சிரிச்சிட்டு வந்திருக்கியா?
ஓ அதுவா, வழியில வரும்போதுமே ஒரே சந்தோஷமான செய்தியா கேட்டுட்டு இருந்தானா, அதான் சிரிப்பா அடக்க முடியல.
சந்தோஷமான செய்தி கேட்டுட்டு இருந்தியா? நீ கேப்பா கேப்பா எல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா கேப்பா சந்தோஷமான செய்தி.
நீ ஏன்டி சூடாவியா? சரி சரி, சந்தோஷமா இருக்கேன். வீட்டுல பாயாசம், கேசரி, அல்வா என்னெல்லாம் இனிப்புண்டோ எல்லாம் செய், சரியா?
செய்து தாரேன். ஏற்கனவே சுகர் முத்தி தான் தெரிய, ஒரே அடியா தின்னுக்கிட்டு மேலே போயிரு.
சோ, நீ என்ன சொன்னாலும் எனக்கு உன் மேல கோவம் வராது லட்சுமி. அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். அப்பா, யாரு போனோன்னு நினைச்சனோ போயிட்டா.
அவளா ஒன்றும் போகல. நீர் இல்லாததையும் பொல்லாததையும் எல்லாம் ஊரு ஊரா வீடு வீடா போய் சொல்லி டீ கடைக்கு போனோமா குடிச்சோமான்னு வர தெரியாத ஓய். வீட்டில் அடி வாங்கியதெல்லாம் சொல்லாம பெரிய கெத்து மாதிரி வெளியில போய் சொல்லிட்டு தெரியுதியோ நீ?
திட்டு திட்டு, நீ நல்லா திட்டு. நீ திட்ட திட்ட எனக்கு கோபம் வராது லட்சுமி. திட்டு, நல்லா திட்டு, நல்லா திட்டு.
மனுஷனுக்கிட்ட பேசலாம், கிறுக்கனுக்கிட்ட பேச முடியுமா?
சரி சரி, போய் குளிச்சுக்கிட்டு வந்துடுறேன். நான் கேட்ட ஐட்டங்களெல்லாம் செய்து வைனா.
போய், ஏற்கனவே கடுப்பா இருக்கேன், இதுல அவருக்கு செய்து கொடுக்கணுமா? பேசாம போயிடான். அந்த பிள்ளை இங்க வரலன்னு நினைச்சுதான் உமக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது.
அதை நான் இல்லாட்டி பார்க்கணும். எதிர்பார்த்த அந்நாளும் இதுதானா?
ஆடிக்கிட்டே போ, மண்டையில கல்லதுக்கி போடுறதுக்கு. ச்சே, என்னத்த மனுஷனா இருக்கான் இருக்கேன். இடி சந்தியா, அப்படியா? சரி சரி, என்னெல்லாம் எழுதணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுவியா? சரி டி, நான் எப்படி எனக்கு ரீசார்ஜ் பண்ணிடுவேன். நீ அனுப்புட்டி, நாளைக்கு அந்த ப்ராஜெக்டை முடிக்காம போனா டீச்சர் கிடந்து திட்டிட்டுல இருப்பாங்க. நீ அனுப்புட்டி, இப்ப என் மொபைல்ல பேலன்ஸ் இல்ல, எப்படி எங்க அண்ணன் வந்தானா ரீசார்ஜ் பண்ண சொல்லிடுவேன். சரியா? அதெல்லாம் ரீசார்ஜ் பண்ணி தருவான். எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி எடுத்தாவது ரீசார்ஜ் பண்ண சொல்லிடுவேன். நீ அனுப்பி விடு. வை வை.
குமாரி.
அப்பா.
அண்ணனுக்கிட்ட ரீசார்ஜ் பண்ணதுக்கு இல்ல, உனக்கு என்ன வேணாலும் இனி கேட்கலாம். தடையா யாருமே இருக்க மாட்டாவ தெரியுமா?
என்னப்பா சொல்றிய? அண்ணன்கிட்ட நான் ஃப்ரீயா கேட்கலாமா? ரீசார்ஜ் பண்ணி விடுவான்.
ரீசார்ஜ் மட்டும் இல்ல, இனி உன் அண்ணன்கிட்ட நீ பழைய மாதிரி என்ன வேணாலும் கேட்கலாம் தெரியுமா?
என்னப்பா சொல்றிய?
ஆமா, அண்ணன் எங்க பாத்தியா?
நான் வந்த நேரத்துல இருந்தே அண்ணனையும் காணல அவியலையும் காணலப்பா.
அவ அம்மைங்க விட்டு போயிட்டா. இனி உன்னை இங்க வரமாட்டா. நீ இனி உன் அண்ணன்கிட்ட பழைய மாதிரி நல்லா பேசல, என்ன வேணாலும் வாங்கி கேட்கலாம் தெரியுமா?
எப்பா என்ன சொல்றிய? போயிட்டாப்லா?
ஆமா மக்கா, அவளுக்கு அப்பா வந்து கூட்டிட்டு போயிட்டான். இனி நீ பழைய மாதிரி உன் அண்ணன்கிட்ட பேசலாம் சிரிக்கலாம், என்ன வேணாலும் வாங்கியாலுன்னா.
அப்பா அப்படியாப்பா? இப்பதான்ப்பா எனக்கு சந்தோஷமா இருக்கு. இனி அப்ப இங்க வரமாட்டாப்லாப்பா?
வரமாட்டான்னு தான் நினைக்கேன். அப்படியே போட்டு. அதான் உன் அம்மா கிட்ட இனிப்பா ஏதாவது செய்யுன்னு சொன்னி என்ன திட்டிட்டு கிடைக்கியா?
அவியெல்லாம் போக சொல்லுங்கப்பா, உங்களுக்கு இனிப்பா தானே வேணாம், நான் செய்து தரேன்ப்பா.
சரி மக்களே போ, நீ ஏதாவது செய்து வைனா.
சரிப்பா. அப்பாடா, இனி என் அண்ணனை என்ன கேட்டாலும் வாங்கி தருவான். சந்தோஷமா இருக்கு.
எப்படியோ பூ மாதிரி நம்ம பக்கம் தான் நிக்கியா. இதை வச்சு இந்த அஜிதாவை இனி இந்த வீட்டுக்கு வரவே விடக்கூடாது. யாருக்கிட்ட மாறி பேசியா? என்கிட்டயா? பாத்துக்கலாம். எவ்வளவு திமிரு பிடிச்சவளா இருந்தா என் வீட்டுல இருந்துகிட்டு என்கிட்டயே மாறி பேசியா? இனி இந்த வீட்டை விட்டு போறனவா எப்படி இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டியான்னு பாத்துடலாம். விடக்கூடாது, வர விடவே கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.